سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. கடைசி தூதர் காருண்ய வள்ளல் எம்பெருமானார் நபி திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அயராது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய முழு பயனையும் அடைய வேண்டும் என்பதற்காக பள்ளியில் இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மற்றும் உலகில் உள்ள முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைத்து நபர்கள் மீதும் வல்லோனின் வற்றா கிருபை என்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் இறை நேசத்திற்கும் இறை பொருத்தத்திற்கும் உண்டான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் ரமலானுடைய இறுதியை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அமல்களுக்குண்டான கபூலியத்தை, நாம் செய்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா ஒரு அடியான் செய்கின்ற அமலை கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தம் அவனுக்கு கிடையாது. ஒரு பணியாளரிடத்திலே அடிமையிடத்திலே வேலையை ஒப்படைத்து அவர் சரியாக செய்தாரா அல்லது சரியாக செய்யவில்லையா, வேலை முடிந்து விட்டது, அந்த வேலை முடிந்து விட்டது எஜமானிடத்திலே கொடுக்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அது அவருடைய விருப்பம்.
அல்லாஹு தஆலா அவன் கட்டளையிட்டான், நாம் அமல் செய்தோம், அதில் குறைபாடுகள் இருக்கலாம், குற்றங்கள் இருக்கலாம், இருந்தாலும் அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் ரப்புக்கு எஜமானனுக்கு கிடையாது. ஆகவே அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ், என் அமல் குறைபாடுள்ள அமல்தான், நான் செய்த அமால்களில் குற்றம் குறைகள் இருக்கும் தான், உன்னுடைய விசாலமான மக்ஃபிரத்தின் பொருட்டால் நீ ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். கபூலியத்தை இறைவனிடத்திலே நாம் கேட்க வேண்டும். காரணம், அல் குர்ஆன் நெடுகிலும் கபூலியத்திற்காக பல நபிமார்கள் கேட்டிருக்கிறார்கள். பைத்துல்லா ஹரம் ஷரீஃபை கட்டி முடித்த பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் ஏற்றுக்கொள், தகப்பல் மின்னா, இறைவா நீ ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனை செய்த அந்த இடம், அந்த கல், அது தடம் பதித்து தடம் பதித்து அது இன்றும் நம்முடைய நினைவுகளில் நம்முடைய நமக்கு வரலாறாக அது பதிந்திருக்கிறது. அவர்கள் எந்த இடத்திலிருந்து துஆ செய்தார்களோ, ரப்பனா தகப்பல் மின்னா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்களோ, அவர்கள் நின்று கேட்ட அந்த இடம் மகாமே இப்ராஹிம், அவர்கள் கால் வைத்த தடம் பதித்த அந்த இடம் இன்றைக்கு நமக்கு வரலாறாக இருக்கிறது என்றால், நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த அமல், யா அல்லாஹ் நாங்கள் முப்பது நாளும் நோன்பு நோற்றோம், தராவீஹ் தொழுதோம், நஃபில் சுன்னத்தான ஃபர்லான கடமைகளை நாங்கள் நிறைவேற்றினோம், யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று பெருமக்கள் பதிவு செய்வார்கள். சஹாபாக்கள் ரமலான் முடிந்ததென்றால், விடை பெற்றதென்றால், ஆறு மாத காலங்கள் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் ரமலானில் செய்த எங்களுடைய அமலை நீ ஏற்றுக்கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்கள் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட அந்த ரமலான் நம்மை விட்டும் விடைபெற இருக்கிறது. ரமலான் மாபெரும் நிஅமத், ரமலான் மாபெரும் அருட்கொடை. ரமலானிய காலங்களில் அல்லாஹு தஆலா அவனுடைய ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் அவனுடைய நரக விடுதலையும் இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அல்லாஹ் வழங்கினான். ரமலான் என்பது அது எப்படி சில மாதங்கள் நம்மை விட்டு விடைபெறுகிறதோ அது போன்றல்ல ரமலான். ரமலான் அல்லாஹ்வினுடைய கருணையும் கிருபையும் அவனுடைய ரஹமத்தும் முழுமையாக இறங்கக்கூடிய மாதம். எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ரமலானுடைய ஒவ்வொரு நாள் இரவிலும் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நரகிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள்.
ரமலானுடைய கடைசி நாள் இருபத்தி ஒன்பதாம் நாள் இரவு. இந்த இரவு ரொம்ப விசேஷமான இரவு, மகத்துவமான இரவு, மகத்தான இரவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அன்றைய ஒரு நாள் இரவில் இருபத்தெட்டு நாட்கள் இரவில் எத்தனை நபர்கள் நரகிலிருந்து விடுதலை பெற்றார்களோ ஒட்டுமொத்தமாக அத்துணை நபர்களும் அதுபோன்ற எண்ணிக்கை அந்த கடைசி இரவில் அல்லாஹு தஆலா விடுதலை அளிக்கிறான். உதாரணமாக ஒவ்வொரு நாள் இரவும் ஒரு லட்சம் நபர்கள் நரகிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள் என்றால் அந்த கடைசி நாள் இரவில் இருபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் நரகிலிருந்து அல்லாஹ் விடுதலை அளிக்கிறான் என்று கண்மணி ஹாத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான மகத்தான மாதம் நம்மை விட்டும் பிரிய இருக்கிறது. அந்த ரமலான் எங்களை விட்டு பிரிகிறது என்கின்ற ஏக்கம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நம்மை விட்டு ரமலான் பிரிகிறது என்ற அந்த கவலை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அப்படி கவலை இருக்கின்ற பொழுது, அந்த எண்ணம் இருக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா அடுத்த வருட ரமலான் நமக்கு கிடைப்பதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் என்று பெருமக்கள் கூறுகிறார்கள். ரமலான் வந்தது, அது போனால் போதும் என்று நாம் நினைத்தோம் என்றால் அது போன்ற பாக்கியம் நமக்கு கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. யா அல்லாஹ், இன்னும் பல ரமலான்களை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அந்த ரமலானை உன்னை வணங்குவதற்குண்டான ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, இன்னும் பல ரமலான்கள் எண்ணில் அடங்கா ரமலான்களை அடைந்து உன்னுடைய நெருக்கத்தையும் அன்பையும் பெற்ற நல்லோர்களாக யா அல்லாஹ் எங்களை ஆக்குவாயாக. எங்களை முத்தகீன்களுடைய கூட்டத்தில் சேர்ப்பாயாக. ஹிதாயத் பெற்ற நல்லோர்கள் கூட்டங்களில் சேர்ப்பாயாக. நரகிலிருந்து விடுதலை பெற்ற மக்களின் கூட்டத்திலே சேர்ப்பாயாக. சுவனத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும் கூட்டத்தில் எங்களையும் யா அல்லாஹ் நீ சேர்ப்பிப்பாயாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சஹாபாக்கள் ரமலான் பிரிகின்ற பொழுது தேம்பி தேம்பி அழுவார்கள். ரமலான் பிரிகிறதே என்று தேம்பி தேம்பி அழுவார்கள். மகிழ்ச்சி அடைந்த சஹாபாக்கள் ரமலான் வருகிறது என்றால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள், ஆனந்தப்படுவார்கள். அப்படிப்பட்ட சஹாபிகள் ரமலான் என்னை விட்டு பிரிகிறதே, என்னை விட்டு பிரிகிறதே, என்னை விட்டு விடைபெறுகிறதே என்று சஹாபாக்கள் கண்ணீர் விட்டு அழுவார்கள். வரலாறுகள் பதிவு செய்கிறது. காரணம், ஒரு நிஅமத்து பிரிகிறது என்றால், ஒரு நிஅமத்து நம்மை விட்டு பிரிகிறது என்றால் அது நமக்கு இழப்பு தான். அது நமக்கு இழப்பு. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத்துன் நஸ்ர் இறங்குகிறது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் உங்களுக்கு வருகின்ற பொழுது, வரஐத அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமாக மக்கள் இந்த தீனில் வருகிறதை பார்த்தால், வருகின்ற பொழுது ஃபஸப்பிஹ், நபியே நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், பிஹம்தி ரப்பிக, உங்களுடைய ரப்பை நீங்கள் புகழுங்கள், வஸ்தக்ஃபிர், அவனிடத்திலே மன்னிப்பு கோருங்கள், பிழை பொறுக்க தேடுங்கள், இன்னஹு கான தவ்வாபா, அவன் தௌபாக்களை பிழைகளை பொறுத்தருளக்கூடிய மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்கின்ற இந்த வசனம் இறங்குகிறது. சஹாபாக்களுக்கெல்லாம் சந்தோஷம், மகிழ்ச்சி. மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திற்கு வருவார்கள், தீனுக்கு வருவார்கள். அதோடு அல்லாஹ்வுடைய வெற்றியும் உதவியும் கிடைக்கிறதே என்று எல்லோரும் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கவலையோடு இருக்கிறார். அவர்கள் கவலையோடு இருக்கிறார். அவர்கள் கவலைப்படுகிறார்கள். அவர்களுடைய முகத்தில் மகிழ்ச்சி தென்படவில்லை, மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் முடிந்த பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்கிறார்கள். ஜனாதிபதி உமர், ஜனாதிபதி உமர் மக்களுடைய பிரதிநிதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சபையில் ஏராளமான பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் வீற்றிருக்கிறார்கள். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சபைக்கு வருகின்ற பொழுது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மேலிருந்து கீழிறங்கி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரவேற்று அவர்களுக்கு இடம் ஒதுக்கி அமர வைப்பார்கள். மூத்த சஹாபாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சபை. ஒரு சில நபித்தோழர்கள் கேட்டார்கள், ஜனாதிபதி அவர்களே, வயதில் மூத்த அலி ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, பெரும் பெரும் சஹாபிகள் எல்லாம் இருக்கிறார்கள். வயதில் குறைந்த சிறுவராக இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸிற்கு தாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்கிறார்கள், விளக்கம் கேட்கிறார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். அங்கே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய முகத்தில் மகிழ்ச்சி தென்படவில்லை, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய உதவியும் நுஸ்ரத்தும் வருகிறது, இனி தீனுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக, சார சாரையாக, ஊர் ஊராக மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் தீனிற்கு வருவார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், ஈமானை எடுத்துக் கொள்வார்கள் வாழ்க்கை நெறியாக என்று எல்லோரும் சந்தோஷப்படக்கூடிய அந்த நேரத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு வெளிரங்கமாக நமக்கு வெற்றி, அல்லாஹ்வுடைய உதவி என்று நமக்கு புரிகிறது. ஆனால் மறைமுகமான ஒரு அர்த்தம் இந்த சூரத்திற்கு உண்டு. அந்த சூரத்தினுடைய விளக்கம் என்ன, உள்ரங்கமான அர்த்தம் என்ன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், தஃப்சீர் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைவர் என்கின்ற பெயர் பெற்ற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த செய்தி நமக்கு வெளிரங்கத்தில் வெற்றியாகவும் உதவியாகவும் தெரிகிறது. இதற்கு உட்பொருளும் உண்டு, பாத்தினான பொருளும் உண்டு. இது என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நுபுவத், தங்களுடைய நபித்துவம் நிறைவு பெறப் போகிறது. அவர்கள் நம்மை விட்டு பிரிய போகிறார்கள். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நமக்கு அருட்கொடையாக இருந்த, உலகத்தாருக்கு அருட்கொடையாக இருந்த நபி இருக்கின்ற பொழுது அல்லாஹ் வேதனை செய்ய மாட்டான், அவனுடைய அதாபு இறங்காது. உலகத்தார்களுக்கெல்லாம் ரஹமத்தாக கருணையாக இருக்கக்கூடிய நபி நம்மை விட்டு பிரிய போகிறார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பொருள் சொன்னவர்கள். நபித்துவம் நிறைவு பெற போகிறது, நம்மை விட்டு நபி பிரிய போகிறார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்றைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவேதான் இதை புரிந்து கொண்ட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய முகத்தில் மகிழ்ச்சி தென்படவில்லை, கவலையோடு இருந்தார். நம்மை விட்டு ஒரு நிஅமத் பிரிகின்ற பொழுது அது நமக்கு பேரிழப்பு. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து என்பது இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு பிரியமான ஒன்று நாம் இழக்கின்ற பொழுது, தொலைக்கின்ற பொழுது நமக்கு எந்த எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நமக்கு கஷ்டம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது, வேதனை ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய நிஅமத் என்பது அது மட்டில் அடங்காதது, அதில் எண்ணில் அடங்காதது, அது மாபெரும் நிஅமத். அப்படிப்பட்ட நிஅமத் நம்மை விட்டு பிரிய போகிறது என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பிறகு உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திக்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செல்லுகிறார்கள். நசூர் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நம்ம இருவரும் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து விட்டு வருவோம் வாருங்கள் என்று புறப்படுகிறார்கள். அவர்களை சந்தித்து அவர்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். ஏன் அழுகிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரிவை தாங்க முடியாமல் நீங்கள் அழுகிறீர்களா என்று கேட்கிறார்கள். இல்லை இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் எப்படி வாழ்ந்தார்களோ அதைவிட அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உயர்த்தி இருக்கிறான். அதைவிட ஒரு சிறப்பான வாழ்வை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறான். அதை நினைத்து நான் கவலைப்படவில்லை. நபி இறந்து விட்டார்கள், நபி வஃபாத்தாகி விட்டார்கள். இனி நமக்கு அல் குர்ஆனை கொண்டு வரக்கூடிய வஹி வரக்கூடிய ஜிப்ரீல் வரமாட்டார், வஹி வராது என்று நினைத்துதான் நான் அழுகிறேன் என்கிறார்கள். வஹியை அவர்கள் எவ்வளவு தூரம் நேசித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருட்கொடை அல் குர்ஆன், நமக்கு வழங்கப்பட்ட மாபெரும் அருட்கொடை அல் குர்ஆன், இனி நமக்கு கிடைக்காது என்று அவர்கள் அழுகிறார்கள். இவ்வளவு பாக்கியமானவர்கள். ஒரு நிஅமத்தை நம்மை விட்டு பிரிகிறதென்றால் நாம் கவலைப்பட வேண்டும், நாம் அதை நினைத்து வருத்தப்பட வேண்டும். ரமலான் நம்மை விட்டு விடைபெற இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறுகளில் பல செய்திகள் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல அயல் நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் எழுதக்கூடியவர்களாக, இஸ்லாத்தின்பால் அழைப்பு விடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போது அரச முத்திரை ஒன்று வேண்டும், அதற்கு ஒரு மோதிரத்தை தயாரிக்கிறார்கள். அந்த மோதிரத்தில் முஹம்மது ரசூல் அல்லாஹ் இந்த மூணு வார்த்தைகளை மூன்று லைனாக அதில் பதிவு செய்து ஒரு மோதிரத்தை தயாரித்து அதை முத்திரையிட்டு மற்ற நாட்டு மன்னர்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். எப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அணிந்திருப்பார்கள். அயல்நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் எழுதுகின்ற பொழுது அதை முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பதிவு செய்யப்பட்ட அந்த மோதிரத்தின் முத்திரையை பதிவு செய்து அனுப்பி வைப்பார்கள். இது இந்த மோதிரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அணிந்திருந்தார்கள். அந்த மோதிரத்தை அவர்கள் அணிந்தார்கள், முத்திரையிடுவார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் அவர்களும் அந்த மோதிரத்தை அணிந்திருந்தார்கள், முத்திரையிட்டு அனுப்பி வைப்பார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அவர்களுடைய காலத்தில் சிறப்பான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மோதிரம் அவருடைய கரங்களில் இருந்தது, அவருடைய விரல்களில் மோதிரம் முத்திரையிட்டு அனுப்பி வைப்பார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் மோதிரத்தை கலட்டி சுத்தம் செய்யலாம் என்று அதை கலட்டுகின்ற பொழுது அந்த மோதிரம் தவறி கிணற்றுக்குள் விழுந்துவிடும். தேடி பார்ப்பார்கள், கிடைக்காது. அதற்கு பிறகு மாபெரும் குழப்பம் ஏற்படும். இந்த அளவுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படக்கூடிய அளவுக்கு புரட்சிக்காரர்களால் குழப்பங்களும் ஃபித்னாக்களும் அது கிளம்பிவிடும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோதிரம் இருந்த காலம் வரை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த குழப்பமும் இல்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பத்து ஆண்டுகள் ஆட்சி செய் பன்னெண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள், குழப்பம் இல்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி நடத்தினார்கள். இந்த மோதிரம் என்றைக்கு அவர்களுடைய விரல்களை விட்டு அகன்றதோ குழப்பங்களும் ஃபித்னாக்களும் ஏற்பட்டு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்று வரலாறுகள் பதிவு செய்திருக்கிறது. ஒரு நிஅமத்தை நாம் இழக்கின்ற பொழுது அது எவ்வளவு தூரம் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகின்ற பொழுது ஹம்முன் லின்னாஸ், மக்களுக்கெல்லாம் ஒரு கவலை, வஹம்மானி வஹம்மானி லீ என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். மக்களுக்கெல்லாம் ஒரு கவலை, உஸ்மான் ஜனாதிபதி, ஹலீஃபா, மூன்றாம் ஹலீஃபா ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்று மக்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு கவலை, எனக்கு இரண்டு கவலை என்றார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே ஒரு பேருத்தம் பையை கொடுத்தார்கள். பேருத்தம் பை, அந்த பையை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து, இதை வைத்துக்கொள், உனக்கு எப்போதெல்லாம் பசி ஏற்படுகிறதோ இதிலிருந்து ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடு என்று சொன்னார், கூறினார். எனக்கு எப்போதெல்லாம் பசிக்கிறதோ அதிலிருந்து ஒரு பழத்தை எடுத்து நான் சாப்பிடுவேன். எவ்வளவு ஆண்டு காலங்கள், கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலங்கள், இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டு காலங்கள் அந்த பழத்திலிருந்து நான் சாப்பிட்டுக் கொண்டே வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து அதில் ஓதி ஊதி என்னிடத்தில் கொடுத்தார்கள். அதை நான் கொட்டக்கூடாது, அதை பார்க்க கூடாது என்னிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே பையில் எவ்வளவு இருக்கிறது என்று நான் பார்க்க மாட்டேன். பசிக்கிறதா எடுத்து சாப்பிடுவேன், பசி அடங்கிவிடும். எப்போதெல்லாம் பசிக்கிறதோ நான் சாப்பிடுவேன். அந்த பை பரக்கத்தான பை.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட போது அந்த பை என்னை விட்டும் காணாமல் போய்விட்டது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கவலைப்பட்டார். வஹம்மானிலி என்று கூறினார். எல்லோருக்கும் ஒரு கவலை, எனக்கு இரண்டு கவலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தாக என்னிடத்தில் ஒப்படைத்த அந்த பை என்னை விட்டும் காணாமல் போய்விட்டது, பிரிந்து விட்டது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருத்தப்பட்டார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட ஒரு வாக்கியமான பரக்கத்தான ரஹ்மத்தான மாதம்தான் ரமலானுடைய மாதம் நம்மை விட்டு விடைபெற இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய ரமலானை நாம் அடைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே அதிகம் பிரார்த்திக்க வேண்டும். செய்த அமலுக்குண்டான கபூலியத்தையும் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும், வேண்ட வேண்டும், அழுக வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை நீ ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே கூற வேண்டும். அதே போன்று ரமலான் பிரிகிறதே என்கின்ற அந்த வருத்தம் அடுத்த ரமலான் அடைவதற்கு அது காரணியாக அமையும் என்று பெருமக்கள் நம்மிடத்திலே பதிவு செய்வார்கள். அப்படிப்பட்ட ரமலான் இன்ஷா அல்லாஹ் இது போன்று இன்னும் பல ரமலான்கள் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. கண்ணிய